என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மா உனக்கான மனமகிழ்ச்சியான செய்தியை சொல்வதற்காகத்தான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய உண்மையான அன்பினால் நான் மனம் குளிர்ந்தது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்ற ஒரு உறவை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்காக இப்போது வந்திருக்கின்றேன். என் செல்லமே, நான் சொல்கின்ற இந்த நேரத்தில் இந்த உறவானது உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் நடத்தி தரப்போகிறார்கள். நான் சொல்கின்ற அந்த உறவு யாரென்று தெரிந்தால் என் பிள்ளை நீயே சந்தோஷத்தில் துள்ளி குதித்து ஆனந்தமடைய போகின்றாய். ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே நடந்தபாடில்லையே என்று நீ நினைப்பாயானால் இப்போது உன் அம்மா உனக்கு இப்போது வராகியானவள் உனக்கு எப்போதும் நல்லது நடக்கும் என்பதற்காக தேதியும் நேரத்தையும் குறித்து கொண்டு வந்திருக்கின்றேன். இதன் பிறகும் நீ கவலைப்படக்கூடாது. நீ எதிர்பார்த்து நிற்கின்ற உறவு உன் வாழ்க்கையில் வருவதற்கான நாளைத்தான் உன் அம்மா நான் காண்பித்து கொடுக்க போகின்றேன். என் செல்ல குழந்தையே, அந்த நாளில் நிச்சயமாக அந்த உறவிடமிருந்து உனக்கு நல்ல செய்தியானது வரும். அது மட்டுமல்ல, இத்தனை நாட்களும் சேர்த்து வைத்து ஒட்டுமொத்த அன்பினையும் உன்னோடு கொட்டி தீர்க்கத்தான் இப்போது வந்திருக்கின்றது. என் குழந்தையே, நீ இப்போது என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா, நீ சொன்ன வாக்கு என் வாழ்க்கையில் அப்படியே பலிக்க வேண்டும். நான் நிச்சயமாக என் வாழ்க்கையில் நினைத்தது போல சந்தோஷமாக என்றும் வாழ வேண்டும். எனக்கென்று இந்த வாழ்க்கை இதுவரை எந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்ததே இல்லை. எனக்கென்று இருந்தது ஒரே ஒரு உறவுதான். அந்த உறவும் இப்போது என்னை விட்டு விலகி நிற்கிறார்கள். இந்த நேரத்திலாவது நீ கண் திறந்து என்னை பார்க்க வேண்டும். எனக்காக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்க வேண்டும், நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். நிறைவேற்றி கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா உன் வாழ்க்கையில் நீ கேட்டதை எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். இதை நான் உன்னிடத்தில் பலமுறை சொல்லியும் இருக்கின்றேன். நான் உனக்கு அதனை நிறைவேற்றி தருவதற்கான கால நேரம் வரும். அதுவரைக்கும் நீ காத்திருக்க வேண்டும். அதற்காக இப்போது காத்து கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. நான் இப்போது உன்னை பற்றி அந்த உறவினை பற்றியும் ஒரு செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக அந்த செய்தியில் நான் உன் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பதாக மட்டும் இருந்தால்தானே உன்னிடம் வந்து சேர்ப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் செல்ல குழந்தையே, உன் மனதில் இருந்த எண்ணம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையா மாறப் போகின்றது. அதற்கு முன்பாக சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன தெரியுமா? உன்னை தேடி வருகின்ற உறவு உன்னை தானாகவே தேடி வர வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? அவர்கள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் வெகு சீக்கிரமாக முடிந்து உடனே என்னை வந்து பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் சில நாட்களில் சில விஷயங்கள் உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்தாலும் சில நேரங்களில் அது உனக்கு அதிகமான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுத்தது என்பதையும் உன்னால் மறுக்க முடியாதல்லவா? அப்படி நீ அடைந்த சந்தோஷத்தில் திக்கு மூடாடி நிகித்து நிற்கின்றாய். உன் வாழ்க்கையில் விழுந்த கஷ்டம்தான் இப்போது மேலும் மேலும் துன்பத்தில் நீ இருந்து கொண்டிருப்பதற்கான முயற்சி என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இனிமேலாவது இதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் விழுந்த இடி உன்னை இன்னும் அதிலிருந்து எழுந்திருக்க முடியாமல் தேக்கி வைப்பது போல இனியும் அப்படியே இப்படியே இருந்து விட்டால் உன்னுடைய மனநிலை நிச்சயமாக பாதிக்கப்படும். அது மட்டுமல்ல என் குழந்தையே, இதுவே இந்த நாளின் கடைசி நாளாக இருந்துவிடும். அதனால் என் அன்பு பிள்ளையே, உனக்கு மனதில் இருக்கின்ற அந்த நம்பிக்கையானது குறைந்துவிடும். நிச்சயமாக என் பிள்ளையே, இனி ஒரு நாளும் நீ வேதனைப்படாமல் கஷ்டப்படாமல் இருப்பதற்கான அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் இந்த அம்மா உனக்கு மாற்றி கொடுக்க போகின்றேன். இந்த உறவினை கண்ட பிறகு இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ வேதனை அடைய வேண்டாம், துன்பம் அடைய வேண்டாம். உன்னுடைய உறவு உன்னை விட்டு பிரிந்து அங்கே என்ன பாடுபட்டிருக்கிறது என்று சொல்கின்றேன். உன்னை விட்டு பிரிந்ததற்காக அவர்கள் விட்ட கண்ணீரும் போதும் என்கின்ற அளவிற்கு இருக்கின்றது. இன்னும் அங்கே கண்ணீர் சிந்தி கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதற்கு காரணம் அவர்கள் உனக்கு செய்த அந்த துரோகம். அந்த துரோகத்தை உனக்கு செய்துவிட்டு யாரை நம்பி அவர்கள் சென்றார்களோ அங்கே அவர்கள் ஏமாந்ததுதான் உண்மை. என் தங்க பிள்ளையே, ஒருவரை ஏமாற்றி இன்னொருவரின் உறவை நாடி சென்றால் அங்கேயும் ஏமாற்றம்தான் கிடைக்கும் என்பதை உணராமல் நான் அவர்கள் இது போன்ற ஒரு செயலை எல்லாம் செய்து விட்டார்கள். இன்று அந்த ஏமாற்றம் கிடைத்த பிறகுதான் உன்னுடைய மனவழி எப்படி இருக்கும், நீ எத்தனை வேதனைகளை அடைந்திருப்பாய் என்பதை அவர்கள் உணரத் தொடங்கியிருக்கிறார்கள். இந்த உணர்வாது என் பிள்ளை அவர்களுக்குள் வர ஆரம்பித்த நேரத்தில் உன்னை அதிகமாக தேடவும் ஆரம்பித்து விட்டார்கள். உன்னை காண வேண்டும் என்ற ஆர்வமானது அவருக்குள் வந்துவிட்டது. நீ மீண்டும் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வாயானால் அவர்களுக்கு மிக்க சந்தோஷம் கிடைக்குமானால் அவர்களுக்குள்ளே நீ ஏற்றுக்கொள்வாயா என்ற சந்தேகமும் இருக்கத்தான் செய்கின்றது. நிச்சயமாக அதற்காக அவர்கள் மன்னிப்பினை கேட்டுவிடத்தான் போகின்றார்கள். நான் கொடுத்த கஷ்டத்திற்காக அத்தனை தண்டனையும் உன்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன தண்டனையாக இருந்தாலும் சரி, இனி உன்னையே சுற்றி வர வேண்டும். ஒருபோதும் கனவிலும் கூட இனி உனக்கு துரோகத்தை நினைக்க கூடாது என்று என் பிள்ளையே இவர்களுடைய மனமுருகி கண்ணீர் வடித்து இதையெல்லாம் என்னிடத்தில் சொல்லியிருக்கின்றார்கள் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இவர்கள் துரோகத்தை மட்டும் செய்யவில்லை, உனக்கு வலியையும் கொடுத்து விட்டுதான் சென்றிருக்கின்றார்கள். அதுவும் உன் வாழ்க்கையில் எதிர்பாராத நேரத்தில் மிக பெரிய துரோகத்தை விட்டு சென்று விட்டார்கள் அல்லவா? இப்போது ஒரு தவறை செய்த பிறகு அதில் அவர்கள் அந்த மனவேதனை எல்லாம் உன்னை போலவே அனுபவித்துவிட்டு உனக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை எல்லாம் உணர்ந்திருக்கின்றார்கள். ஒருவேளை அவர்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக சென்று கொண்டிருந்தால் இன்னும் உன்னை பற்றி ஒருபோதும் சிந்திக்க இருக்கக்கூடாது, சிந்திக்க இருக்கவும் கிடையாது என்பதையும் புரிந்து கொண்டு எத்தனை நேரமும் உனக்கு சாதாரணமாக பேசிவிட்டு இப்போது அந்த பேச்சில் சிறிது ஆறுதல் கூட தென்படுகிறது என்று கூட நினைக்கலாம். ஆம் என் செல்லமே, அம்மா எப்போதும் நியாயத்தை பற்றி மட்டுமே எடுத்துரைப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒரு கஷ்டம் வந்த பிறகு அதை அவர்கள் அனுபவித்த பிறகுதான் உன்னுடைய வேதனை என்ன என்பது அவர்களுக்கு புரிகிறது என்றால், மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையை உன்னோடு சேர்ந்து நடத்தும் போது உன்னுடைய உணர்வுகளுக்கு சரியான மதிப்பினை அவர்கள் கொடுப்பார்களா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு முன்பு எந்த அளவிற்கு உனக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பதையும் மீண்டும் ஒரு முறை சிந்தித்து பார். நான் அவர்களை மன்னிக்க கூடாது என்று உன்னிடத்தில் சொல்லவில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்றுக்கொள்ள கூடாது என்று சொல்லவும் இல்லை. இந்த அம்மா சொல்ல வந்தது, இந்த வாழ்க்கையை மீண்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருந்தால் அது உனக்கு சரிபட்டு வருமா? இனி காலம் முழுவதும் இவர்கள் இப்படியே இருந்திருப்பார்களா என்பதை மட்டும் சற்று ஆராய்ந்து விடு. என் அன்பு குழந்தையே, அவர்கள் மனம் திருந்தி வந்திருக்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் அந்த மன திருத்தம் என்பது எந்த அளவிற்கு உண்மையானதாக இருக்கின்றது, அது எத்தனை நாள் நீடிக்கும் என்பதை எல்லாம் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை நாட்களும் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நீ வைத்து அந்த உறவை நீ நம்புவதும் நம்பாததும் உன்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில் உனக்கென்று ஏற்படுத்தி கொடுக்கின்ற பல நல்ல செயல்களை எல்லாம் நீ இனி செய்ய தொடங்கு. உன்னுடைய செயல்களில் நீ தெளிவாக இணைந்து அதன் பிறகு இந்த வாழ்க்கையை பற்றி நீ சிந்திக்கலாம். ஏனென்றால் என் செல்லமே, இந்த வாழ்க்கையில் நீ மீண்டும் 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 ஏற்றுக்கொள்ள என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கின்ற பல நல்ல செயல்களை எல்லாம் இனி நீ என்ன செய்ய துவங்கு. உன்னுடைய செயல்களை நீ தெளிவாக இருந்து அதன் பிறகு இந்த வாழ்க்கையை பற்றி நீ சிந்திக்கலாம். ஏனென்றால் என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ மட்டுமே மீண்டும் மீண்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வர வேண்டும் என்றால், ஒருவேளை இந்த உறவு மீண்டும் உன்னை விட்டு சென்ற சூழ்நிலை வந்தால் அந்த சூழ்நிலையில் நீ தெளிவாக இருக்க வேண்டும் அல்லவா? எந்த ஒரு காலகட்டத்திலும் யார் உனக்கு என்ன செய்தாலும் உன்னையே மாற்ற முடியாது. அப்படியே ஏமாற்றி விட்டாலும் உன்னால் பிழைத்து கொள்ள முடியும் என்ற மனநிலை உனக்குள் வந்துவிட்டால் போதும். இது மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் தைரியமாக உனக்கு யார் துரோகத்தை செய்தாலும் அப்படியே என் பிள்ளை செய்துவிட்டு உன்னை விட்டு சென்றாலும் இந்த அம்மா உன்னை தேடி வந்து அம்மா சொன்ன இந்த தேதியில் உனக்கான எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கப் போகின்றேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உன்னுடைய உறவினை நீ சுயமாக ஏற்றுக்கொள்ளலாம். அதற்கு மேல் உன்னுடைய விருப்பம். இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு காப்பாற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதையும் உனக்கு உறுதியாக சொல்லிவிடுகின்றேன். என் தங்க பிள்ளையே, ஒருவேளை உன்னுடைய உறவானது கொடுத்த மனவரிகள், கஷ்டங்கள் இதையெல்லாம் உன்னால் மறுக்க முடியவில்லை என்றால் உறவோடு சேர்ந்து வாழ முடியாது என்கின்ற சூழ்நிலை இருந்தால் நிச்சயமாக அவர்களை நீ வெறுத்து விடுவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏனென்றால் ஒருவரிடத்திலே வாழ்க்கையை வெறுத்துவிட்டு மீண்டும் அவர்களுடைய துரோகத்தை எல்லாம் மன்னித்துவிட்டு அவர்களோடு சேர்ந்து வாழ்வதில் உனக்கு மன நிம்மதி ஒன்று வேண்டுமல்லவா? அங்கே அது திருப்தி இல்லாதத போது அதில் இந்த அம்மாவின் தலையீடு ஒருபோதும் இருக்காது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அதனால் என் பிள்ளையே, உன்னை தேடி வருகின்ற வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் தவிர்ப்பதும் உன்னுடைய சொந்த முடிவுதான். ஏனென்றால் என் பிள்ளையே, இது உன்னுடைய வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ ஆசைப்பட்டாயோ அதையெல்லாம் இழந்துவிட்டு மீண்டும் இப்போது புதிதாக தொடங்கி இருக்கின்றாய். இது முன்னேறி வருகின்ற இந்த சூழ்நிலையில் மீண்டும் மீண்டும் உன் அம்மா உன்னை காயப்படுத்த மாட்டேன். என் அன்பு குழந்தையே, நீ ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இப்போது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என் பிள்ளை நீ துணையில்லாமல் வாழ்பவர்களுக்கும் நன்றாக தான் இருக்கிறார்கள், துணையோடு இருப்பவர்களும் நன்றாகத்தான் இருக்கிறார்கள். யார் யார் எப்படி இருக்கிறார்களோ அவர்களின் மனநிலை பொறுத்துதான் உன்னுடைய நல்ல மனதிற்கெல்லாம் நல்லதே நடக்கும். அதனால் நீ துணிந்து சுதந்திரமாக முடிவெடு. எதுவாக இருந்தாலும் இந்த அம்மா உனக்கு துணையாக உன் இல்லத்திலே இருந்து கொண்டிருப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.